இருந்தாலும் Rajasthan royals இவ்வளவு குசும்பு இருக்க கூடாதுப்பா. ஆர்சிபி மென்ஸ் டீமை போய் பொசுக்குன்னு இப்படி பார்த்து வந்து கிண்டல் பண்ணிட்டாங்களே, இதெல்லாம் நியாயமா? இப்படி வந்து நம்ம எல்லாருமே கேட்குற மாதிரி தான் Rajasthan royals வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து வந்து ஃபைனல்ல ஆர்சிபி ரொம்ப அழகா டெல்லியை வந்து வீழ்த்தி ஃபர்ஸ்ட் தடவை கப்பை வந்து வின் பண்ணிட்டாங்க. இதனால ஆர்சிபி உமன்ஸ் டீமை வந்து எல்லா cricket ரசிகர்களுமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லப்பா, இது வரைக்கும் மென்ஸ் டீம் கூட ஒரு தடவை கூட கப்பை வின் பண்ணல, ஆனா நீங்க வந்து ரெண்டாவது சீசன்ல கப்பை வந்து வின் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே உமன்ஸ் டீமை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சமயத்துலதான் Rajasthan royals வந்து ஒரு போஸ்ட் ஒன்று ட்விட்டர்ல வந்து போட்டிருக்காங்கங்க. என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஆர்சிபி உமன்ஸ் டீம் சொல்லிட்டு போட்டு கீழே ஒரு போட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு போட்டோல வந்து என்ன இருந்துச்சுன்னா, ஒரு சிலிண்டரை வந்து ஒரு பெரியவர் தூக்குறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறாரு. அப்படி தூக்கி பாக்குறாரு, இப்படி தூக்கி பாக்குறாரு, அப்படின்னால அவரால் தூக்க முடியல. அப்போ வந்து திடுதிப்புன்னு ஒரு பொண்ணு வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து அந்த சிலிண்டரை அசால்ட்டா இடுப்புல தூக்கி வச்சுட்டு போறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆர்சிபி மென்ஸ் டீமை கிண்டல் பண்ற மாதிரி இந்த ஒரு போஸ்டர் வந்து போட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போதே நமக்கு வந்து தெரியுது. அது மூலமா அவங்க என்ன வந்து சொல்ல வராங்கன்னா, முக்கி முக்கி 16 தடவை விளையாண்டு கூட ஆர்சிபினால ஒரு தடவை கூட கப் அடிக்க முடியல. ஆனா ஆர்சிபி உமன்ஸ் டீம் வந்து ரெண்டாவது தடவை விளையாண்டு ரொம்ப அழகா கப்பை வந்து வின் பண்ணிட்டாங்க. மென்ஸ் டீமை விட உமன்ஸ் டீம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த ஒரு போஸ்டர் வந்து போட்டிருந்தாங்க. இதை வந்து பார்த்தவொடனே ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்கங்க. எப்பா நீங்க பண்ணது ரொம்ப தப்பு, இந்த மாதிரிலாம் எதுக்கு ஆர்சிபி மென்ஸ் டீமை வந்து கிண்டல் பண்றீங்க, இப்படிலாம் வந்து பண்ணலாமா, இது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் Rajasthan royals வந்து வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு பதிலடி கொடுக்கும் விதமா ஆர்சிபி வந்து என்ன ஒரு போஸ்டர் வந்து போட்டிருக்காங்கன்னா, ஆல்ரெடி Rajasthan royals ஷேர் பண்ண போட்டோல வந்து ஒருத்தர் சிலிண்டர் தூக்குனாரு பாத்தீங்களா, அவரோட போட்டோவை போட்டு அவர் ஜெயில் கம்பி என்ற மாதிரி ஒரு போட்டோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது எதுக்கு ஆர்சிபி இந்த மாதிரி போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். ஏன்னா Rajasthan royals பொறுத்த வரைக்கும் சூதாட்டத்துல ஈடுபட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஐபிஎல்ல இருந்து 2 வருஷம் வந்து பேன் பண்ணாங்க. அதனால அதை நினைவுபடுத்தும் விதமா ஆர்சிபி இந்த மாதிரி Rajasthan royals வந்து பதிலடி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்துட்டு தான் ஆர்சிபி ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, நீங்க பாட்டுக்கு பேசாம இருந்தா இந்த மாதிரி அசிங்கப்பட்டிருப்பீங்களா, ஆர்சிபி மென்ஸ் டீமை வம்புழுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்கி கட்டிக்கிறீங்களே, இனிமேலாவது வந்து எப்படி பார்த்து போஸ்ட் போடணுமோ அது மாதிரி வந்து போடுங்க, கொஞ்சம் கவனமா இருங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நேத்து ஆர்சிபி உமன்ஸ் டீம் கப்பை வின் பண்ணாதான் வின் பண்ணாங்க, சோசியல் மீடியா பக்கமே போக முடியலங்க. எல்லா மீம்ஸும் ட்ரோல் எல்லாமே வந்து இதை பத்தி தான் வந்து போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு தான் ஆர்சிபி ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா பொறுத்து பொறுத்து பார்த்தது போதும், நம்மளும் 16 வருஷமா விளையாண்டுட்டு இருக்கோம், ஒரு தடவை கூட கப்பை வின் பண்ணல, அதனாலதான் நம்மளை பார்த்து இந்த மாதிரிலாம் மத்தவங்க சொல்ற நிலைமையில நம்ம வந்து இருக்கோம். அதனால இந்த தடவை எப்படியாவது இவங்க மூஞ்சிலாம் வந்து கரியா பூசுற மாதிரி நம்ம கப்பை வின் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல நேற்று கப்பை வின் பண்ணவனே ஸ்மிருதி மந்தானா வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆர்சிபி ஃபேன்ஸ் எப்பயுமே என்ன சொல்லுவாங்கன்னா, ஈசாலா கப்பு நமதே நமதேன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இனிமேல் நம்ம அந்த மாதிரி சொல்லணும்ன்ற அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம கப்பை வந்து வின் பண்ணிட்டோம், அதனால ஈசாலா கப்பு நம்து அப்படின்னு தான் வந்து சொல்லணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. அவங்க சொன்ன வாசகங்களும் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மீம்ஸ் ட்ரோலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.